இன்னைக்கு நடிகர் விஜய் புது அரசியல் கட்சி ஒன்றை தொடங்கி இருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகம்னு அதுக்கு பேர் வச்சிருக்கிறாரு, tvk. நான் ஏன் இந்த அரசியல் கட்சியை ஆரம்பிச்சேன் அப்படிங்கிறதுக்கு அவரே சில பொத்தம் பொதுவான விளக்கங்களையும் சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் அநியாயம் அக்கிரமம் எல்லாம் அதிகமாக நடக்குது, சாதி மதங்களையெல்லாம் தூண்டி விட்டு அரசியல் பண்ற போக்கெல்லாம் அதிகமாயிட்டே போகுது, ஊழல் லஞ்சமெல்லாம் தலைவிரிச்சு ஆடுது, இந்த அநியாயத்தையெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு யாருமே இல்லை. ஸோ நானாவது இந்த அநியாயத்தை தட்டி கேட்கலாம்ங்கிற நல்லெண்ணத்தோட தான் இந்த அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறேன் அப்படின்னு அவர் பொத்தம் பொதுவாக பேசியிருக்கிறாரு. அஃப்கோர்ஸ் இது எல்லாருமே பேசுறது தான். புது அரசியல்வாதியிலிருந்து பழைய அரசியல்வாதி வரைக்கும் அத்தனை பேரும் இப்படி தான் சொல்லுவாங்க, இப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னா ஆரம்பிக்கும் போதே நான் ஊழல் லஞ்சத்தை எல்லாம் ஊக்குவிப்பேன், மொல்ல மாதிரி பயல்களை பூரா அமைச்சர் ஆக்குவேன், சாதி வெறி மத வெறியெல்லாம் நானே தூண்டி விடுவேன், நீங்கள் எல்லாம் ஜாலியாக இருக்கலாம்னு நான் சொல்ல முடியும். ஆரம்பிக்கும் போது எல்லாரும் இப்படி தான் சொல்லுவாங்க, இப்படி தான் சொல்ல முடியும். அதனால இதில் நாம் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இதை தாண்டி அவர் என்னோட கட்சியோட கொள்கை இதுதான், கோட்பாடு இதுதான், தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய பிரச்சனைகள் எல்லாம் நான் இப்படி தான் தீர்க்க போகிறேன், பெரிய பிரச்சனைகள் எல்லாம் என்னோட நிலைப்பாடு இதுதான் அப்படின்லாம் அவர் எதுவுமே கிளியராக சொல்லலை. ஸோ அதை சொல்லும் போது அதை பற்றி பேசலாம். இதையெல்லாம் தாண்டி நடிகர் விஜய் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. அது என்னன்னா, நான் இப்போ ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், இன்னொரு படத்தில் கமிட் ஆகிருக்கிறேன், அவ்வளவுதான். இந்த ரெண்டு படத்தையும் முடிச்சிட்டேன்னா என்ன முழு நேரமாக அரசியலுக்கு அர்ப்பணிக்க போகிறேன். ஏன்னா நான் அரசியலுங்கிறத ஒரு பார்ட் டைம் ஜாபாவோ இன்னொரு வேலையாவோ பார்க்கல, அதை அர்ப்பணிப்போட செய்யணும்னு நினைக்கிறேன். அதனால என்னோட சினிமா கெரியரு இந்த ரெண்டு படத்தோட முடிவுக்கு வருது அப்படின்னு ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாப்புல. எனக்கு இதில் அவ்வளவா நம்பிக்கை கிடையாது. விஜய் சினிமாவை அவ்வளவு சீக்கிரம் விட்டுருவாருன்னுலாம் நான் நம்பலை. பார்க்கலாம், ஏதோ பெரிய மனுஷன் சொல்லியிருக்கிறாப்புல, நம்புவோம். விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் என்ன நினைக்கிறீங்க? விஜய் சினிமாவை இத்தோட விட்டுருவாருன்னு நம்புறீங்களா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றபடி விஜய் ஆரம்பிச்சிருக்கிற இந்த புது அரசியல் கட்சி வர்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாது, நேரடியாக 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடும் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இவங்களோட ஆதரவு யாருக்கும் கிடையாது, நட்ட நடுவாண்ட தான் நிப்பாங்கிறதையும் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. இதுலயும் ஒன்றும் குழப்பம் இல்லை. மேட்ரு என்னன்னா, விஜய் நம்மளை ஆளணும்னு ஆசைப்பட்டாப்ல, அதனால விஜய் கிட்ட சில கேள்விகளை கேட்போம். ஏன்னா அவர் இது நாள் வரைக்கும் ஒரு சினிமா நடிகர், அவர்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் நமக்கு அந்த அளவுக்கு உரிமை கிடையாது. ஆனா அவர் எப்போ தன்னை ஒரு அரசியல்வாதி, நான் உங்களை எல்லாம் ஆள ஆசைப்படுறேன்னு டிக்ளேர் பண்ணிட்டாரோ அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு உண்டான அத்தனை உரிமைகளும் நமக்கு இருக்குது. ஸோ கேட்போம். நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ வர்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களோட கட்சி ஆதரவு யாருக்கும் கிடையாதுன்ட்டீங்க. இன்னைக்கு தேதிக்கு இந்திய அரசியலை பற்றின உங்களோட புரிதல் என்ன, உங்களோட நிலைப்பாடு என்ன, உங்களோட கருத்து என்ன, அதை நீங்கள் கிளியராக சொல்லணும். பிஜேபியை ஆதரிக்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா? இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுங்கிறது, அரசியல் நிலைப்பாடுங்கிறது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று பிஜேபி ஆதரவு, இன்னொன்று பிஜேபி எதிர்க்கிறது. நீங்கள் எந்த பக்கம் நிற்கிறீங்க? இல்லை எனக்கு இது ரெண்டுலையுமே நம்பிக்கை கிடையாது, மூணாவதாக ஒரு விஷயம் வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நம்புறீங்களா? அப்படி இருந்தாலும் சொல்லுங்க, அதுல எல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. மோடியை ஆதரிக்கிறீங்கன்னா மோடியை ஆதரிக்கிறேன்னு ஓப்பனாக சொல்லுங்க, அதுல எல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. மோடியை எதிர்க்கிறீங்கன்னா எதிர்க்கிறேன்னு தைரியமா சொல்லுங்க, அதுலேயும் ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆனால் உங்களோட நிலைப்பாடு என்னன்னு தெளிவாக சொல்லணும். அப்போ தான் மேற்கொண்டு உங்ககிட்ட அரசியல் பேச முடியும். அதை விட்டுட்டு நான் அதை பற்றியெல்லாம் எந்த கருத்தும் சொல்ல மாட்டேன், நட்ட நடுவாண்ட நின்றுக்கிட்டு தமிழ்நாட்டோட அதிபராகி மொத்த பிரச்சனையும் தீர்த்துருவேன்னு அண்ணன் seeman மாதிரி பேசுனீங்கன்னா எங்களை எல்லாம் கூமுட்டைகளாக்க பார்க்குறீங்கன்னு தான் அர்த்தம். seeman தான் இப்படி ஒரு கேவலமான அரசியலை பண்ணி லட்சக்கணக்கான தற்கூரி தம்பிகளை உருவாக்கி வச்சிருக்கிறாப்புல. அவனுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. தமிழ்நாடுங்கிறது இந்தியாக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலம். இந்திய அரசோட கொள்கை முடிவுகளுக்கு ஏற்ற மாதிரி தான் தமிழ்நாடும் செயல்பட முடியும். அதை மீறியெல்லாம் தமிழ்நாட்டில் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் seeman தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா தமிழ்நாட்டோட மொத்த பிரச்சனையும் ஓவர் நைட்டில் தீந்துரும்னு தான் அவனுங்கெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறானுங்க. அப்படிப்பட்ட ஒரு தற்குறி கூட்டத்தை தான் நீங்களும் உருவாக்க போறீங்களா? இல்லை, நான் அப்படிப்பட்ட ஒரு அரசியலை பண்ண வரல, எல்லாருக்குமான ஒரு மெச்சூரான பாலிடிக்ஸை தான் நான் பண்ண போறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா பிஜேபியை ஆதரிக்கிறீங்களா இல்லையா, மோடியை ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா, இதுல உங்களோட நிலைப்பாடு என்ன, அதை நீங்க கிளியரா சொல்லணும். இந்த கேள்விக்கு நீங்க நேரடியாக பதில் சொல்லலைன்னா நீங்களும் seeman மாதிரியே ஒரு கேவலமான அரசியலை தான் பண்ண போறீங்கன்னு அர்த்தம். தமிழ்நாடுங்கிறது இந்தியாக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலம் தாங்கிற உண்மை கூட தெரியாம ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அப்பாவி கூமுட்ட தற்குறி தம்பிகளை உருவாக்கி வச்சிருக்கிறார் பாருங்க seeman. அதே மாதிரி ஒரு பெரிய தற்குறி கூட்டத்தை தான் நீங்களும் உருவாக்க போறீங்கன்னு அர்த்தம். மற்றபடி நடிகர் விஜயை யார் அரசியலுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறா, அவருக்கு பின்னாடி இருந்து இயக்கிறது யாரு, விஜயோட அரசியல் பயணம்ங்கிறது எதை நோக்கி போகும், அது போய் எந்த புள்ளியில இணையும், இதெல்லாம் நமக்கு தெரியாம புரியாமல்லாம் ஒன்றும் இல்லை. அதை பத்தி இப்போ பேச வேண்டாம். ஏன்னா பூனைக்குட்டி இன்னும் வெளியில வரல, அது ஒரு மாதிரி பதுங்குழியில பதுங்கி இருக்குது. அது வெளியில வரும்போது அதை பத்தி பேசுவோம். இப்பவே அதை பத்தி பேசணும்னா முந்திரி கொட்டத்தனம் ஆயிரும். அதனால இப்போதைக்கு விஜய் எப்படி நம்ம கிட்ட அவர் ரொம்ப நல்லவர் மாதிரியே நடிக்கிறாரோ அதே மாதிரி நாமளும் அவர்கிட்ட ரொம்ப நல்லவர் மாதிரியே நடிப்போம். ஏன்னா அவருக்கு தான் நடிக்க தெரியுமா, நமக்கு நடிக்க தெரியாதா? நடிப்போம். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.